அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். சுவனத்தின் தலைவி ஃபாத்திமா ரலி அவர்களின் மாமியார் பெயர் ஃபாத்திமா பின்தே அசத் ரலி ஆகும். ஃபாத்திமா ரலி அவர்கள் தங்களின் மாமியார் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருந்தார்கள். திருமணம் முடிந்து மாமியார் வீட்டுக்கு சென்றது முதல் வஃபாத்தாகும் வரை மாமியார் மருமகள் சண்டையோ சின்ன பிரச்சனையோ ஏற்படவில்லை. மாமியாவும் மருமகள் மீது உயிரையே வைத்திருந்தார்கள். மாமியார் மருமகள் இருவரின் பெயரும் ஃபாத்திமாதான். இது இன்னும் பொருத்தமாக இருந்தது. வயது முதிர்ந்த மாமியாவை இருந்த இடத்திலே வைத்து பணிவிடைகள் செய்தார்கள். அருமையான கணவரை பெற்றுத்தந்த தாயல்லவா? மாமியாவுக்கு செய்யும் பணிவிடைகளில் மரியாதைகளில் ஒரு சிறு குறை கூட ஒருபோதும் வைத்ததில்லை. இதை பார்த்துதான் அலி ரலி அவர்கள் சொன்னார்கள், என் தாயும் என் மனைவியும் தாயும் மகளையும் போல் வாழ்கின்றனர் என்று பெருமிதமாக போட்டுச் சொல்வார்கள். மாமியாவையும் கணவனையும் இரு கண்களைப் போல பாதுகாப்பார்கள். அதனால் குடும்பத்தில் வறுமை, பசியின் கொடுமை இருந்தாலும் குடும்பம் பெரும் மகிழ்ச்சியில் இருந்தது. ஹம்சார் அலி அவர்களின் மகள் ஃபாத்திமா அலி அலி ரலி அவர்கள் வீட்டில்தான் இருந்தார்கள். அதனால் ஒரே வீட்டில் 3 பாத்திமாக்கள் இருந்தார்கள். மாமியார் தாயை போல், மாமனார் தந்தையைப் போல் சரியத்தில் மதிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை அப்படியே ஹயாத்தாக்கினார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். மாமியார் வீட்டில் வேலைக்கு ஆள் இல்லாததால் அனைத்து வேலைகளையுமே தாங்களே செய்வார்கள். திருகையில் மாவு அரைப்பது, அடுப்பு பற்ற வைப்பது, ரொட்டி பிசைந்து சுட்டெடுப்பது, கிழிந்த ஆடைகளை தைப்பது, ஒட்டு போடுவது, வீட்டை பெருக்குவது, துணிமணிகளை துவைப்பது போன்ற வேலைகளை செய்வார்கள். திருகை அரைத்து கையில் கொப்புளங்கள் வந்துவிடும். தண்ணீர் சுமந்து உடலில் வலி ஏற்பட்டுவிடும். எளிய உணவு, இத்துப்போன உடைகள், ஒட்டிய வயிறு இவைகளுடன் மாமியாருக்கும் கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் குறைவில்லாமல் செய்வார்கள். இதற்கு மத்தியில் தங்களின் சுய தேவைகளையும் செய்து கொள்வார்கள். ஆரம்பத்தில் மாமியார் வீட்டில் சுறுசுறுப்பாய் வேலைகள் செய்தார்கள். கடைசி காலங்களில் முடியாத நிலையிலும் தங்களின் இயலாமையை காட்டிக்கொள்ளாமல் அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்வார்கள். சில சமயங்களில் மருமகள் படும் கஷ்டம் தாங்காமல் மாமியார் ஃபாத்திமா பின்தே அசத் அலி அவர்கள் கடைக்கு சென்று வீட்டுச் சாமான்கள் வாங்கி வருவார்கள். ஒட்டகத்துக்கு தண்ணீர் கொடுத்து கட்டி போடுவார்கள். மனைவியின் கஷ்டங்களை கண்டு மனம் கனத்த அலி ரலி அவர்கள் சில சமயம் மனைவிக்கு உதவியாக வீட்டு வேலைகளை செய்வார்கள். இதைவிட கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அருமை மகளை பார்க்க வரும்போது சில சமயங்களில் மகளுக்கு வீட்டு வேலைகளில் உதவியாக இருப்பார்கள்.
இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, இன்று புதுமணப்பெண் திருமணம் முடித்த கையோடு முதல் வேலையாக குடும்பத்தில் சண்டை மூட்டி மாப்பிள்ளையை தனியாக குத்தி கொண்டு போய்விடுகிறாள். பெரும்பான்மையான பெண்மணிகள் இது விஷயத்தில் மட்டும் மகா கில்லாடிகளாக உள்ளார்கள். இது நமது சமுதாயத்தின் அவமானங்களாகும். இன்று பெரும்பான்மையான மருமகள்கள் மாமியாவுக்கு பணிவிடை செய்வது குறைவு. பணிவிடை செய்யும் மருமகள்கள் திருப்தியாக செய்வது மிக மிக குறைவு. பாத்திமா அலி அவர்கள் போன்ற மருமகள்கள் இன்று நம் சமுதாயத்திற்கு அதிகம் தேவைப்படுகிறார்கள். அவர்களை உருவாக்குவது எப்போது? பாத்திமா அலி போன்ற மருமகள்கள் எப்போது நமது சமுதாயத்தில் உருவாக்கப்படுவார்களோ அன்றுதான் நமது சமுதாயம் மறுமலர்ச்சி பெறும். மணமகன்களே, மகர் கொடுத்து மணப்பெண்ணை தேர்ந்தெடுங்கள். மாமியார்களே, மகர் கொடுத்து மருமகளை தேர்ந்தெடுங்கள். மருமகள்களே, குடும்பத்தோடு கடைசி வரை இணைந்து அனைவரின் ஹக்குகளையும் பேணி நல்ல மருமகள்களாக உருவாகுங்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல் நமது சமுதாய வீடுகளில் உருவானால் அது சுவன பூஞ்சோலையாக மாறிவிடும். மருமகள் மாமியாரோடு சேர்ந்து வாழ்வதில்தான் பரக்கத்திருக்கிறது. மாமியாருக்கு செய்யும் பணிவிடைகள் மூலம் கணவனின் முழு அன்பை பெறலாம். ஏன் தெரியுமா? கணவனுக்கு பெற்றோர் பொருத்தத்தில் சுவனம் இருக்கிறது, மனைவிக்கு கணவனின் பொருத்தத்தில் சுவனம் இருக்கிறது. இதில் ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கிறது. மாமியாரிடம் சண்டை போட்டுக்கொண்டு தனி குடித்தனம் போகும்போது குடும்ப உறவுகள் அறுக்கப்பட்டு குடும்பங்கள் சிதைந்து விடுகிறது. அத்துடன் வாழ்க்கையின் பரக்கத்துகள் காணாமல் போய்விடுகிறது. மேலும் வீட்டுக்கு வரும் மருமகள் தனது அனைத்து சொந்த பந்தங்களையும் ஆசை அபிலாசைகளையும் துறந்து வருகிறாள். எனவே அவள் ஒரு மகள்தான் என்ற எண்ணம் மாமியாக்களின் உள்ளத்தில் இருக்க வேண்டும். தனது மகளைப் போல மருமகளை பேணி நடத்த வேண்டும். இல்லாவிட்டால் இவர்கள் அல்லாஹ்வால் பிடிக்கப்படுவார்கள். இன்று பெரும்பாலும் குடும்பங்கள் சீரழிந்து போவதற்கு மாமியார் மருமகள் சண்டையும் ஒரு காரணம். பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாக மாறும் காலம் உருவாகிவிட்டது. இதனால் இஸ்லாத்தில் இல்லாத ஒரு பாவச் செயல் வரதட்சணை நமது சமுதாயத்தில் புகுந்து மாப்பிள்ளையை பெற்றவர்களை மயக்கி வருகிறது. இதனால் நமது சமுதாயத்தில் ஏழை குமர்கள் தேக்கப்பட்டு முதிர்கன்னிகள் அதிகமாகி வருகிறார்கள். இதனால் சமுதாயத்தில் பெரும் பெரும் பூகம்பங்கள் உருவாகி வருகின்றன. இதற்கெல்லாம் காரணம் பெண்கள்தான். பெண்களிடம் சரியான முறையான தீன் வந்துவிட்டால் எல்லாம் சரியாகும். மீண்டும் இஸ்லாமிய குடும்பங்களில் வெளிச்சம் ஏற்படும். யா அல்லாஹ், நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறும் தீனுடைய குடும்பங்களை உருவாக்குவாயாக. மாமியார் மருமகள் சண்டையில்லா கூட்டு குடும்பங்களை அதிகமாக்குவாயாக. மகர் கொடுத்து மணம் முடிக்க மருமகள் எடுக்க மீண்டும் இந்த சமுதாயத்திற்கு அருள் புரிவாயாக.